உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். Annamalai எடுத்த முக்கிய முடிவு. அடுத்த ஆட்டம் சூடு பிடிக்க போகுதாமே. தமிழகத்தில் ஒரு பிரதான கட்சிகளாக செயல்பட்டு வந்த திமுக அதிமுகவின் நிலைமை தற்போது மோசமாகி வருகிறது. அதே சமயம் தமிழகத்தில் ஒரு கட்சி இப்படி இருக்கிறதா என்பதே பலருக்கும் தெரியாமல் இருந்த பாஜக இன்று பிரதான கட்சிகளின் நிலைமையை முறியடித்து முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு முன்பு பாஜக ஒரு குறிப்பிட்ட கட்சியாகவும் சிலருக்கு தெரிந்த கட்சியாகவும் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்கப்பட்டதிலிருந்து தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி என்பது அசுர வளர்ச்சியாகவும் அதன் வேரும் மிக ஆழமாக ஊன்றப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற திமுகவிற்கு கடுமையான டஃப் கொடுக்கும் வகையிலான எதிர்க்கட்சியாக பாஜக அதிமுகவின் கூட்டணியில் செயல்பட்டு வந்தது. எதிர்க்கட்சி என்ற பொறுப்பில் அதிமுக குறிப்பிடாத பல விஷயங்களை பாஜக முன்வைத்து திமுகவிற்கு அதிரடி காட்டி வந்தது. குறிப்பாக திமுகவின் சொத்து பட்டியலை வெளியிட்டு Annamalai காட்டிய அதிரடி ஒட்டுமொத்த அறிவாலயத்தை கிடுகிடுக்க வைத்தது. இதற்கிடையில் திமுக செய்யும் ஒவ்வொரு ஊழல் நடவடிக்கைகளையும் திமுக நிர்வாகிகள் மேற்கொள்ளும் திருட்டுத்தனங்கள், மக்களுக்கு சேவை செய்யாமல் அலட்சியம் காட்டி வருவது, தமிழகத்தில் நடந்து வருகின்ற பிரச்சனைகள், அதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், வாக்குறுதியை கொடுத்துவிட்டு கொடுக்காமல் இருந்தது என தமிழக மக்களுக்கு எதை இந்த திமுக அரசு செய்திருக்க வேண்டும், எதை செய்திருக்க கூடாது என அனைத்திற்கும் மக்களின் குரலாகவும் பாஜகவின் குரலாகவும் செயல்பட்டு வருகிறார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலிலும் Annamalai யின் பிரச்சாரம் மற்றும் பேச்சு ஒட்டுமொத்த திமுகவையும் பின்னுக்கு தள்ளியது. அது மட்டுமின்றி Annamalai யின் தலைமையில் நடைபெற்ற என்மண் என் மக்கள் யாத்திரை நல்ல வரவேற்பை கண்டதோடு தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பாஜக உள்ளது என்பதையும் காட்ட வைத்தது. இதன் வெளிப்பாடாக லோக்சபா தேர்தலில் திமுகவிற்கு அடுத்தபடியாக பல இடங்களை பாஜக பிடித்திருந்தது. முன்னதாக Annamalai யும் யாத்திரை மற்றும் பிரதமர் நரேந்திர modi, மத்திய அமைச்சர்கள் பலர் தமிழகத்திற்கு வந்து பேசிய மேடை நிகழ்ச்சிகளிலும் ரோடு ஷோக்களிலும் பல பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள், மாணவர்கள், குழந்தைகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாகமாக அவர்களை பார்த்ததும் சமூக வலைத்தளம் முழுவதும் வைரலானது. இவை அனைத்திற்கும் Annamalai யின் தலைமை ஒரு முக்கியம் என்பது பாஜகவின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட Annamalai யின் அதிரடி நடவடிக்கைகள் லோக்சபா தேர்தலுக்கு பிறகு சற்று குறைவாகவே காணப்பட்டது. இருந்தாலும் தமிழகத்தில் நடந்த மிகப்பெரிய பரபரப்பான குற்றச்செயல்கள் மற்றும் சம்பவங்களுக்கு Annamalai குரல் கொடுக்காமல் இருந்ததில்லை. பிரஸ் மீட்டில் கிரைம் முன்னேற்றக் கழகம் என்பதையும் வெளியிட்டு திமுகவின் ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் செக் வைத்து வந்துள்ளார். மேலும் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு மத்திய அரசு எதுவும் ஒதுக்கவில்லை என போலி தகவல்களை பரப்பும் திமுக நிர்வாகிகள் மற்றும் மத்திய அரசு கொண்டு வரும் பல திட்டங்களை தமிழக அரசு எடுத்து நடத்துவதாக வெளியாகும் தகவல்கள் அனைத்திற்கும் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். முன்னதாக தேர்தல் முடிந்த பிறகு Annamalai லண்டனுக்கு படிக்கச் செல்ல உள்ளதாக செய்திகள் வெளியானது. மேலும் இது குறித்து விசாரித்த பொழுது Annamalai அவர்களுக்கு சென்று படிக்க ஆசைதான், ஆனால் அதைவிட தற்போது தமிழக அரசியல் முக்கியம் என நினைத்து தற்போது அயல்நாட்டு பயணத்தை தள்ளி வைத்துள்ளதாகவும் சில தகவல்கள் கசிகின்றன. இதனால் தேர்தல் முடிந்த பிறகு சற்று ஆஃப் மோடில் இருந்த Annamalai தற்போது மீண்டும் பட்டாசாக வெடிக்க உள்ளார். எனவே இனி Annamalai யின் பேட்டியை அதிகமாக காணலாம். அதிலும் திமுகவிற்கு ஆப்பு வைக்கும் பல தகவல்களும் வெளியாகும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.